ஆத்திசூடியில் அகரவரிசையிலே ஆண்மை தவறேல் என்று ஒரு நல்ல சிந்தனையை மகாகவி பாரதி சொல்கிறார். ஆண்மை என்றால் என்ன? வீரம், தீரம், துணிவு, வலிமை, வழிகாட்டும் திறன், அநீதி கண்டு எதிர்த்தல், இவையெல்லாம் ஆண்மையில் அடங்கும். ஒரு காலத்தில் போரிலே வீர மறவர்கள் பகைவர்களைக் கண்டு அஞ்சாமல் போர் செய்ததை நம்முடைய பரணி நூல்களும் புற நூல்களும் மிகச்சிறப்பாக எடுத்துரைக்கின்றன. எனவே ஆடவர்க்கு அழகு ஆண்மை என்பதை பல இடங்களிலே அந்த பாடல்கள் எடுத்து காட்டின. எனவே அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி என்று மகாகவி பாரதி பேசுவான். அதனால் இந்த ஆண்மை என்பது அச்சப்படாமல் பகைவரை எதிர்த்து நின்று போர் செய்கிற ஆளுமை தன்மையை குறிக்கிறது. வீமன் வளர்ந்த விரல் நாடு, வில் அஸ்வத்தாமன் இருந்து சமர் புரிந்த வீர நிலம், என்றருமை பாஞ்சாலம் என்றேனும் காண்பேனோ. ஆண்மையை வியந்து இந்த பாடல்களிலே பாடுகிறான் மகாகவி பாரதி. எனவே இந்த நாடு வீமன் பிறந்த விரல் தரு நாடு என்று அவன் பேசுவதை பார்க்கலாம். அஸ்வத்தாமன் இருந்து சமர் புரிந்த நாடு என்று அவன் பேசுவதை பார்க்கிறான். எனவே வீரர் மலிந்த நாடு என்ற ஒரு இடத்திலே அவன் பேசுகிறான். எனவே இந்த நாட்டிற்குரிய பெரிய பெருமை என்னவென்றால் அறத்தோடு வாழ்வது, அதிலும் சிறப்பாக மரத்தோடு வாழ்வது. எனவே இங்கே இருக்கிற குழந்தைகள், இங்கே இந்த மண்ணிலே பிறக்கிற, தமிழ் மண்ணிலே பிறக்கிற குழந்தைகள், குழந்தை பிறந்ததும் இறந்து விடுமானால் அந்த குழந்தையை வாளால் கிழித்து அது விழுப்புண்பட்ட பிறகே மீண்டும் புதைக்கிற வழக்கம் இருந்திருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவுக்கு வீரம் படைத்த திருநாடாக இந்த நாடு இருந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். எனவே அலக்கரும் தீதுற்றாலும் அச்சமே உளத்து கொள்ளார் என்று சொல்வதை பார்க்கிறோம். துலக்குற ஓங்கி நிற்பார் துயருண்டோ துணி உள்ளவருக்கே. எனவே துணி உடையவருக்கு, நல்ல ஆண்மை உடையவருக்கு ஏதாவது அச்சம் என்று ஒன்று இருக்கிறதா அல்லது தீமை என்று ஒன்று இருக்கிறதா என்று மகாகவி பாரதி கேட்கிறார். எனவே பயம்பதை அழித்து பகைவரை எதிர்த்து வெற்றி கொள்வதே ஆண்மை என்று அவன் சொல்வதை பார்க்கிறோம். அதனால்தான் பாரதி தான் மீசை வைத்து கொண்டது கூட ஒரு ஆளுமையின் அடையாளமாக பார்க்கிறான். எனவே அவன் மீசையை எடுக்க வேண்டும் என்று சொன்னதோடு மறுத்து வேலையை விட்டு வெளியேறிவிட்டான் என்பதையெல்லாம் பார்க்கிறோம் எட்டயபுரத்து சமஸ்தானத்திலிருந்து. அதனாலே ஆளுமைக்கு அழகாக இருக்கிற அந்த மீசை தலைப்பாகையோடு அவன் என்றும் இருந்தான் என்பதை பார்க்கிறோம். எனவே ஆண்மை என்பது ஆளுமையின் அடையாளம். எந்த நிலையிலும் ஆண்மையை தவறவிடாமல், வீரத்தை தவறவிடாமல், அதுவும் அச்சம் அச்சமில்லாமல், அதுவும் பகைவர் வருகிற பொழுது அஞ்சி ஒடுங்கிடாமல் பகைமையை எதிர்த்து நின்று வெற்றி கொள்கிற அந்த ஆண்மைதான் மிகச்சிறந்தது என்பதைத்தான் எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் ஆண்மை தவறாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் இந்த ஆத்திசூடியிலே ஆண்மை தவறேல் என்று மகாகவி பாரதி அருமையாக ஆத்திசூடி சிந்தனையை நமக்கு வழங்கியிருக்கிறார்.